இன்றைய தத்துவம்: தோல்வி அடைந்தால் திட்டத்தை மாற்றுங்கள், இலக்கை மாற்றாதீர்கள். இலக்கு ஒன்றே என நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். குரோதி வருடம் மார்கழி மாதம் 2ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 மணி வரை, மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 மணி வரை, மாலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை. சந்திராஷ்டமம் அனுசம்.
அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இது உங்கள் ஆதித்யாவின் ஆன்மீகம். 17ஆம் தேதி டிசம்பர் மாதம் செவ்வாய்க்கிழமை 12 ராசிகளுக்கான பொது பலன்களை பற்றி பார்க்கலாம் வாங்க. மேஷ ராசி அன்பர்களே, உடல் நலத்தில் அதிக கவனம் தேவை. உங்கள் குழந்தைகளின் திருமணம் தள்ளி போய்கொண்டே இருந்த காலம் போய் இனி நல்ல வரன் அமையும். நீங்கள் எதிர்பார்த்த வண்ணமே உங்களுக்கு நல்லபடியான வேலை கிடைக்கும். அலுவலகத்தில் இருந்து வந்த சலசலப்புகள் விலகி மகிழ்ச்சியான தருணம் உண்டாகும். சம்பள உயர்வும் உண்டு. மாணவர்களின் படிப்பு ஒரு படி மேலே போகும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறம். ரிஷபராசி அன்பர்களே, காதல் கைகூடும் நாள். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் கூடும். ஆனால் கணவனின் போக்கில் சற்று கவனம் இருப்பது நல்லது. பிள்ளைகள் உங்கள் சொல்படி கேட்டு நடப்பார்கள். பிரிந்து சென்ற உறவினர்கள் உங்களை தேடி வந்து பேசுவார்கள். பணவரவு தாராளமாக உள்ளது. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறம். மிதுன ராசி அன்பர்களே, புதிய நண்பர்களின் வருகையால் சில சலசலப்புகள் உண்டாகும். யாரையும் எளிதில் நம்பிவிட வேண்டாம். உங்களுடன் இருக்கும் உறவுகளை மட்டும் நம்புங்கள். பணம் கொடுக்கல் வாங்கலில் கவனமாக இருங்கள். தொழிலை விரிவடைய செய்ய சில முயற்சிகளை எடுப்பீர்கள். அது உங்களுக்கு வெற்றியையே தரும். வேலை இல்லாமல் தவித்தவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். திருமண தடைகள் நீங்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் நீலம் நிறம். கடகராசி அன்பர்களே, மனம் உற்சாகத்துடன் இருக்கும். தம்பதிகள் ஒற்றுமையாக நடந்து கொள்வார்கள். வீட்டில் சில சில சலசலப்புகள் ஏற்பட்டாலும் பின்பு நன்மையிலேயே முடியும். தாயாரின் உடல்நிலையில் அக்கறை தேவை.
மனம் சற்று குழப்பமாக இருக்கும். எனவே தியானம் செய்வது நல்லது. குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் கடல் நீலம் நிறம். சிம்ம ராசி அன்பர்களே, முழுமையான இறை வழிபாடு உங்களுக்கு மேன்மையே தரும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு செல்வாக்கு கூடும். தொழில் அதிபர்கள் தொழிலாளர்களின் உதவியுடன் மேன்மை அடைவீர்கள். பணம் நாலா பக்கமிருந்தும் வரும். உடல் நிலையில் எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் ஊதா நிறம். கன்னிராசி அன்பர்களே, தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமைக்கு குறைவில்லை. உடல் உழைப்பு அதிகரிக்கும். உங்களின் உழைப்பிற்கேற்ற ஊதியமும் கிடைக்கும். அலுவலகத்தில் வேலை பார்ப்பவர்களுக்கு மேலதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கும். உங்களின் பழைய வாகனத்தை பழுது பார்ப்பீர்கள். உடல் உற்சாகத்துடன் இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் நிலவும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் பொன்னிறம். துலாம் ராசி அன்பர்களே, தொழிலில் ஆர்வம் அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். வீட்டிற்கு தேவையான எலக்ட்ரானிக்ஸ் பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். உங்களின் வீட்டில் இருக்கும் பெரியோர்களின் உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் தேவை. உங்கள் பிள்ளைகளின் நடவடிக்கையை கவனித்து பொறுப்பாக நடந்து கொள்ளுங்கள். அவர்களுக்கென சற்று நேரத்தையும் ஒதுக்குங்கள். தங்களின் தேவை பூரணமாக நிறைவேறும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் கிளிப்பச்சை நிறம். விருச்சிக ராசி அன்பர்களே, வெளிநாட்டு ஒப்பந்தம் மூலம் லாபம் அதிகரிக்கும். பங்குச்சந்தையிலும் லாபம் கூடும். அரசியல்வாதிகளுக்கு மக்களின் செல்வாக்கு தாராளமாக உண்டு. மாணவர்கள் படிப்பில் முன்னேற்றம் அடைவார்கள். நீங்கள் நீண்ட நாளாக சந்திக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்த நண்பர்களை சந்தித்து மகிழ்வீர்கள். குடும்பத்திலும் மகிழ்ச்சி உண்டாகும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் கரும்பச்சை நிறம். தனுசு ராசி அன்பர்களே, தம்பதிகளுக்கிடையே அன்பு மேலோங்கும். அலைபேசியில் பேசிக்கொண்டு வாகனத்தை இயக்க வேண்டாம். வியாபாரிகள் வியாபாரத்தில் இருக்கும் சில யுக்திகளை கற்றுக்கொண்டு சிறப்பாக செயல்படுவீர்கள். மார்க்கெட் பிரிவினரை சேர்ந்தவர்களுக்கு புதிய ஆர்டர்கள் மற்றும் ஏஜென்சி எடுத்து லாபம் பெறுவீர்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நிறம்.
மகர ராசி அன்பர்களே, இன்று சில முக்கியமான விஷயத்தில் திட்டவட்டமாக முடிவுகளை எடுப்பீர்கள். செலவுகளை குறைத்து கொண்டு சேமிக்க தொடங்குவீர்கள். அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். இளைய சகோதர வகையில் ஆதரவு கிடைக்கும். அண்டை வீட்டார் மூலம் சில நன்மைகள் நடக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் கருப்பு நிறம். கும்பராசி அன்பர்களே, உங்கள் வழக்கில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். அலைச்சல்கள் அதிகரிக்கும். பெண்கள் அனாவசிய செலவுகளை குறைத்து கொள்ள வேண்டும். அத்தியாவசிய பொருட்கள் வாங்குவதற்கு செலவுகள் அதிகரிக்கும். நீங்கள் சேமித்து வைத்திருந்த தொகையை ஆபரணமாக மாற்றி மகிழ்வீர்கள். கலைஞர்களுக்கு வரவேண்டிய மீதி தொகை கைக்கு வந்து சேரும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ் நிறம். மீனராசி அன்பர்களே, சுய தொழில் செய்பவர்களுக்கு வங்கி கடன் கிடைக்கும். வியாபாரத்தில் புதிய யுக்திகளை கையாண்டு லாபத்தை பெருக்குவீர்கள். குடும்பத்தில் அனுசரித்து செல்வது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே சில பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அது சுபமாக முடியும். பிள்ளைகளின் நலனில் அக்கறை காட்டுங்கள். மனைவியின் பேச்சுக்கு சற்று மதிப்பு கொடுத்து நடந்து கொள்ளுங்கள். உறவினர்களிடம் கோபப்பட வேண்டாம். கோபத்தை குறைத்து பொறுமையாக இருக்கவும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு நிறம். தினமும் உங்களுக்கான பொது பலன்களை பற்றி தெரிந்து கொள்ள ஆதித்யாவின் ஆன்மீகத்துடன் இணைந்திருங்கள். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் திவ்ய பாரதி. நன்றி.